உடல்வாகின் அடிப்படையில் ஆளுமை வகைப்படுத்தியதில் அடுத்ததாக லிப்பிட் அவருடைய வகைப்பாடு. லிப்பிட் யூஸ்வலாக நம்ம அந்த டேபிளர் காலத்துக்கு மேலே வந்திருக்கணும். இது அன்பார்ச்சுனேட்டாக டேபிளர் காலத்துக்கு கீழே வந்துருச்சு. இந்த மூன்று வகையான ஆளுமை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூன்றையும் வகைப்படுத்தினது யாருன்னா லிப்பிட் என்பவர் தான். லிப்ட் அப்படி கூட நீங்கள் நினைவு வச்சுக்கலாம். மூன்று வகையான ஆளுமை. இவர் எதன் அடிப்படையில் மூன்று வகையாக பிரித்தார் அப்படின்றா லீடர்ஷிப், அதை லீடர்ஷிப் பேஸ்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆர் பர்சனாலிட்டி, தலைமை பண்பு அடிப்படையில் ஆளுமையை வந்து இவர் வகைப்படுத்தினாரு. முதல்ல பாருங்க, ஆத்தோரிட்டேரியன், ஏதச்சதிகார ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பண்புகள் என்னன்னா, தன் கருத்துக்களை பிறர் மீது திணிப்பாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு ஹெட் ஆஃப் the institution இருக்காங்கன்னா அவங்களுடைய சுயம் சார்ந்த சிந்தனையை எல்லோரின் மீதும் திணிக்கிறது. இது மாதிரியான திணிக்கக்கூடிய ஒரு பண்பாளர்கள் வந்து யாரா இருக்கிறாங்க அப்படின்னா ஆத்தரிட்டேரியனாக இருக்கிறாங்க. இதை அதர்வைஸ் கால்டு ஆட்டோகிரிட்டிக் அப்படின்னு சொல்லுவோம்.
மைக் எதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆட்டோகிரிட்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஆட்டோகிரிட்டிக் பர்சனாலிட்டி. அதுக்கடுத்து டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டி, ஜனநாயக போக்குடைய ஆளுமை. இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அனைவரின் கருத்துக்களுக்கும் மதிப்பளிப்பாங்க. எடுத்துக்காட்டா ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்குவோம். பிரின்சிபலாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் ஒரு விஷயத்த ஒரு டெசிஷன் எடுக்க போறாருன்னா எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் சொல்லி அவங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு வாங்கி அதுக்கு அடுத்தது முடிவு எடுப்பாங்க. அது மாதிரியான ஒரு ஆளுமை கொண்டவர்களை டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டின்னு. ஆனால் சில பேர் ஆட்டோகிரிட்டிக்காக இருப்பாங்க இல்லை? நீங்கள் பார்த்துருக்கலாம், ஹிட்லர் மிகப்பெரிய மாவீரனாக உலகம் இருக்கும் வரை அவருடைய பெயர் சொல்லும். ஹிட்லர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பெரிய ஆட்டோகிரிட்டிக், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால ஆட்டோகிராட்டிக், டெமோக்ராட்டிக். அடுத்து பாருங்க, லேஷி ஃபேர், அவரவர் விருப்பம் போல் இயங்க அனுமதிக்கும் ஆளுமை. அடுத்து லிப்பிட் சொல்றாரு, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷனை அவங்க கையில கொடுப்பாங்க, லீடரா நீங்க தான் லீட் பண்ணணும்னு. ஆனா என்ன பண்றாங்கன்னா ஒர்க்கர்ஸ் அவங்கவுங்க விருப்பப்படி இருந்துக்குங்க அப்படின்னு விட்டுருவாங்க. அது மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லாத தலைமை அது மாதிரி இருந்துச்சுன்னா கேள்விக்குறி. இப்போ எடுத்துக்காட்டா சிஎம் அது மாதிரி இருந்தாருன்னா மினிஸ்டருங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆடுவாங்க இல்லை. ஆனால் நம்ம முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா அவருடைய ஆட்சி காலத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத அவ்வளோ கிளியராக மினிஸ்டருங்க வந்து கேட்பாங்க. என்ன வகையான ஆளுமை அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா, ஒரு கிரேட் பர்சனாலிட்டி விமனாக ஆட்டோக்ரிட்டிக், இது நடக்கணும்னா நடத்துவாங்க. ஒரு 10,000 போஸ்ட்டு ஒரே நாளில் ஆர்டர் கொடுத்து மறுநாள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு order, like autocratic, the great personality woman. அதனால் சில பேர் பார்த்தோம்னா ஆட்டோக்ரிட்டிக்காக இருக்காங்க, சில பேர் பார்த்தோம்னா டெமோக்ராட்டிக்காக இருக்காங்க, சில பேர் பார்த்தோம்னா லேசி ஃபேர், யா அவங்கவுங்க விருப்பப்படி இருந்துக்குங்க அப்படின்னு இருக்கப்படுது. இதில் எது சார் மிகச்சிறப்பு வாழ்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா டெமோக்ராட்டிக் கரெக்டானது சார், ஜனநாயகம். அதனால தான் நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா உலக நாடுகளில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இந்தியா திகழ்கிறது. காரணம் என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை, எல்லா மதத்துக்கும் எல்லா இனத்திற்கும் மதிப்பு அளிக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்று எடுத்துக்கொள்ளலாம்.